அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம்.
ஆமீன்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன். குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்ய மாட்டீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு இந்த குர்ஆன்ல வந்து நிறைய படிப்பினைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்காமா. இன்னைக்கு நாம இந்த பாவ மன்னிப்புடைய பத்துல நாம பார்க்க போற ஒரு சில மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்ப்போம். ஒரு மூணு பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு குர்ஆன் ஆயத்தோடு சம்பந்தப்பட்ட மூணு பேருடைய வாழ்க்கை. ரெண்டு பேர் வாழ்க்கை பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதுமா, ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து ஈமான் சம்பந்தப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அந்த அவங்க எல்லாருடைய வாழ்க்கையை பத்தியும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது வந்து நமக்கு பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான். ஆனா அதே நேரத்துல அல்லாஹ்வுக்கு இன்னொரு திருநாமம் இருக்கு, முன்தகிம்ங்கிற திருநாமம் இருக்கு, பழி வாங்கக்கூடியவன் அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. இருக்கு இல்லம்மா, அல்லாஹ்வுக்கு இருக்கு. அப்படிங்கிறப்போ கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய விஷயங்கள்ல வந்து நமக்கு குர்ஆனோட விஷயங்களோட நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக எவ்வளவு கோபத்தை மனித பாவம் பாவம் செய்த மக்கள் மீது வெளிப்படுத்திருக்காங்கிறத பாக்குறப்போ நமக்கு ஒரு இரையச்சம் வரும். நான் குர்ஆனுடைய ஆயத் ஒருபோதும் பொய் சொல்லாதுமா, அது அல்லாஹுடைய வார்த்தை, அது ஹக். அதுல இருந்து ஒளியை பெற்றுக்கொள்ள நாம தான் தயங்குறோம். சின்ன சின்ன வார்த்தைகள் கூட அதுல அற்புதமா இருக்குமா. பொதுவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு மூசாங்கிற பேர் இருக்குல்லம்மா, ரொம்ப நாளா இந்த மூசாங்கிற பேருக்கு அர்த்தம் என்னன்னே தெரியாம இருந்துச்சாமா. ஏன்னா அரபியில மூசாவுக்கு என்ன அர்த்தம்னா பிளேடுன்னு அர்த்தம். மூசானா பிளேடு. ஒரு நபிக்கு போய் யாராவது மூசான்னு பேர் வைப்பாங்க, பிளேடுன்னு பேர் வைப்பாங்களா? ரேசர், ரேசர் தான் அர்த்தம். மூசானா ரேசர், நம்ம ரேசர் சவரம் கத்தி அப்படின்னு அர்த்தம்மா. ஆனா ஆக்சுவலா இந்த மூசாங்கிற அர்த்தமே சமீப காலத்துலதான் விளங்குச்சு. ஏன் அப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க? ஒரு நபிக்கு அந்த மாதிரி ஒரு பேர், கண்ணியம் முஹம்மத் அப்படிலாம் நம்மளுக்கு ஒரு பேர்னா ஒரு கண்ணியம் இருக்கும், அந்த பேர்லயே ஒரு கண்ணியம் விளங்குமே. அப்ப எப்படி இப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மேபி அவங்க தாய்மொழியில அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்புனா கூட அது என்னன்னு தெரியாதுமா. சமீப காலத்துல எகிப்திய பிரமிடுகள் எல்லாம் ஆய்வு பண்ணப்பட்டப்போ அவங்க மூசா நபி பிறந்தது இஜிப்ட்ல தானம்மா, எகிப்துல தான் பிறந்தாங்க. அவங்க பிறந்து ஃபிரௌனால வளர்க்கப்பட்டாங்க. அம்மா கொண்டு போய் கடல்ல போட்டாங்க. அந்த குழந்தைய வந்து ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா எடுத்து வளர்த்து பேர் வச்சு வளர்த்து ஆளாக்குறாங்க. அவங்க கண்டிப்பா எஜிப்சியன் லாங்குவேஜ்ல தான் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா எஜிப்சியன் அந்த பிரமிடு லாங்குவேஜ் இப்ப மனிதன் பேச்சு வழக்குல இல்ல, அது அழிஞ்சு போயிடுச்சு. அது அந்த லாங்குவேஜே அழிஞ்சு போயிடுச்சு, பிரமிடு லாங்குவேஜ் எல்லாம் கல்வெட்டுல. அந்த மாதிரி அந்த பிரமிடுகளை ஆய்வு பண்றப்ப அந்த லாங்குவேஜை பூரா மறுபடியும் எடுத்தாங்கம்மா. எடுத்து அந்த லாங்குவேஜினுடைய ஆய்வெல்லாம் பண்ணிட்டு மொழி ஆய்வு பண்ணி அந்த மொழி ரீதியா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்கம்மா. அப்பதான் தெரியுதுமா மூசா அப்படிங்கிற வார்த்தைக்கு தண்ணீர்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
அப்போ தண்ணியில தானே அவங்க கிடைச்சிருக்காங்கம்மா. எகிப்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க. நைல் நதி மட்டும் இல்லைன்னா எகிப்து சஹாரா பாலைவனத்துடைய தொடர்ச்சியா தான் போயிருக்கும். அப்போ எகிப்தினுடைய பாலைவனத்தை சோலைவனமா மாத்துனதே நைல் நதி தான். நைல் நதியினுடைய தண்ணி தான் ஃபிரோனுக்கு பெருமையை கொடுத்தது. அவன் சொல்றான், என்னுடைய நாட்டுல தண்ணி ஓடுதுன்னு தான் அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான். அதான் தண்ணியிலேயே அல்லாஹ் அவனை அழிச்சான் அழிச்சான். எதுல பெருமைப்பட்டானோ அதுலயே அல்லாஹ் நீ அழிஞ்சு போன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதுல அழிச்சான். நான் தன் நாட்டுல ஒரு தண்ணி மேல அவனுக்கு ரொம்ப பெருமை. அப்போ அந்த தண் கிடைச்ச அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமா தண்ணினே பேர் வச்சிருக்கான். ரமலான்னு குழந்தை பேர், ரமலான்ல பிறந்த குழந்தைக்கு ரமலான்னு பேர் வைக்கிறாங்க, ரஜப் மாசம் பிறந்த குழந்தைக்கு ரஜப்னு பேர் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியே தண்ணின்னு பேர் வச்சிருக்கான். அப்போ அதனுடைய விளக்கம் தெரியும் பொழுது குர்ஆனுடைய ஆயத்து ஒன்னொண்ணுமே நமக்கு பல உண்மைகளை உணர்த்த துடிக்குதுமா. ஆனா நாம அதன் பக்கமாக ஆய்வு செய்ய தவறுனவங்களா இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம பார்க்க போறது ஈமானுடைய விஷயம் முதல்ல பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். இந்த ஈமானோட விஷயத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உறுதியான ஈமானோடு கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கிறது தான் விரும்புறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. அல்லாஹ் சொல்றான், யாரு அல்லாஹ் என்னுடைய ரப்புன்னு சொல்லி அல்லாஹ்னு சொல்லிட்டு அதுல நிலைச்சிருக்கணும். சும்மா இன்னைக்கு அஞ்சு வேளை தொழுகிறது, நாளைக்கு ஒரு வேலையை விட்டுறது, அப்படி மாத்தி மாத்தி நிலைமைகள் இருக்கக்கூடாதுமா. நிலைச்சு அதுல இருக்கணும். அதுல நிலைச்சு இருக்கிறவங்க மௌத்துடைய ஹால்ல ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்குகின்றார்கள் அப்படின்னு சொல்றான். இதுலயுமே ஒரு அற்புதமான குர்ஆனுடைய ஒரு ஆய்வு ஒண்ணு வருமா. இன்னைக்கு நமக்கு அந்த குர்ஆன் ரீதியாவே நம்ம அல்லாஹ்வுடைய அருளையும் உணரலாம், அல்லாஹ்வுடைய அந்த கோபத்தையும் நம்ம உணரலாம் இன்ஷா அல்லாஹ். ததனஸ்ஸலுனாலும் இறங்குகிறார்கள்னு அர்த்தம்மா. லைலத்துல் கத்ர் இரவை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது தனஸ்ஸலுல் மலாயிகா அப்படின்னு சொல்லுவான். உங்களுக்கு எல்லாரும் தெரியும் இல்லம்மா, தனஸ்ஸலுல் மலாயிகத்தி பிஸ்னி ரப்பி, அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேர்ல மலக்குகள் இறங்குறாங்க. தனஸ்ஸலுனாலும் மலக்குகள் இறங்குகிறார்கள்னு அர்த்தம், தத்தனஸ்ஸலுனாலும் மலக்குகள் இறங்குகிறார்கள்னு அர்த்தம். இது வந்து அரபிக் கிராமர் படி ஒரு சட்டம் இருக்கு. இந்த மாதிரி தத்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எழுத்துக்கள் தொடர்ந்து வரும் பொழுது உன்னை விட்டுட்டும் சொல்லலாம், உன்னை விடாமையும் சொல்லலாம். இது அரபிக் கிராமர் படிச்ச பிள்ளைகளுக்கு கண்டிப்பா தெரியுமா, அந்த சர்ஃபினுடைய சட்டத்துல வரும். ரெண்டையும் சேர்த்து சொன்னாலும் சொல்லலாம், உன்னை விட்டுட்டு சொன்னாலுமே அது வந்து சட்டப்படி அதே அர்த்தம் தான் கொடுக்கும். ஆனா ஏன் ஒண்ணுல அல்லாஹ் விட்டுருக்கான், ஏன் ஒண்ணுல அல்லாஹ் விடாம இருக்காங்கிறதுக்கும் விளக்கம் சொல்றாங்க தஃசீர் ஞானிகள். அப்போ லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு இறங்குற மலக்குகள்னால இரவே நெருக்கடி ஆயிடுமாமா, இரவே நெருக்கடி ஆயிடுமா. அவ்வளவு மலக்குகள் இறங்குறாங்களா லைலத்துல் கத்ர் அன்னைக்கு, அவ்வளவு மலக்குகள் இறங்குறாங்க. ஆனா ஒரு நல்லடியார் அல்லாஹ்னு சொல்லி அவங்களுடைய மவுத் அதிலே நிலைச்சிருந்து மவுத் ஆகும் பொழுது அவர்களுக்கு இறங்கக்கூடிய மலக்குகளுடைய கண்ணியத்தை மேலும் உயர்த்தி காண்பிப்பதற்காக அல்லாஹ் தத்த நசருன்னு இன்னொரு தா சேர்த்து சொல்லியிருக்கான் அல்லாஹ் அப்படிங்கிற.
அந்த தாய் அங்கேயும் தனசுல் மலாய்க்கான்னு சொன்னாலும் அதே அர்த்தம் தான் வந்திருக்கும். அப்ப லைலத்துல் கத்ர் அன்னைக்கு இறங்குற மலக்குகளை விட அந்த நல்லடியாருடைய மரணத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான் தத்தனசலுங்கிற வார்த்தையை கொண்டு. அப்போ அந்த ஈமான்ல நிலைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா. அந்த ஈமான்ல பிரச்சனை வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பிரச்சனையை எப்படி வந்து அஹ் தண்டிச்சிருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்பவம் தான் நம்ம பார்க்க போற சம்பவம். நம்ம பார்க்க போற ரெண்டு சம்பவமே மூசா நபியோடு சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் தான். மூசா நபியுடைய காலத்துல இப்ப நம்ம பார்க்க போறது சாமிரி அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய கதை. யாருடைய கதைமா? சாமிரிங்கிற மனிதனுடைய கதை. இன்ஷா அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய ஆயத் பார்ப்போமா. பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறாமா, قال فإنا قد فتنا قومك من بعدك وأضلهم السامري. நிச்சயமாக நீர் இங்கு வந்த பின்னர் உம் சமுதாயத்தினரை நாம் சோதித்தோம், இன்னும் அவர்களை சாமிரி வழிகெடுத்து விட்டான் என்று கூறினார். அதாவது அந்த சாமிரிங்கிறவன் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா. ஏன்னா அல்லாஹ் வந்து எப்படியெல்லாம் சோதிக்காம யாருக்கு எதையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். கண்டிப்பா ஒரு டெஸ்ட் பண்ணி காமிப்பான். மூசா நபியுடைய சமுதாயத்தினருக்கு யாருக்குமே செய்யாத அளவுக்கு அல்லாஹ் அருள் செஞ்சான். ஒரு அருள் ரெண்டு அருள் கிடையாதுமா. மூசா நபி அப்படியே கடல் முன்னாடி நிக்குது, அந்த கடலை அல்லாஹ் பிளக்க வச்சான். அந்த கடலுக்குள்ள வர்றப்போ மக்கள் சொல்றாங்க, ஏழு பிரிவா அந்த ப அந்த பல பிரிவுகளாக கடல் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு பாதை கொடுக்குதுமா. அப்படி எல்லாரும் போறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொள்ற மாதிரி தண்ணீர்ல கண்ணாடி தடுப்புகளாக அல்லாஹ் ஆக்குனா. அதை தாண்டி வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு மண்ணு சல்வாவை சாப்பாடு கொடுத்தான். எப்படி தெரியுமாமா வரும், வானத்துல இருந்து ஒரு காடை அப்படியே பறந்து இறங்குவாமா. இறங்கும் பொழுதே அப்படியே பார்பக்யூ சிக்கன் மாதிரி வந்து இறங்குமா. பூமியினுடைய வெப்பம் தாக்கி அப்படியே பார்பக்யூ சிக்கன் எப்படி சுட்டு வரும் பாத்தீங்களா, அந்த கேஎஃப்சி சிக்கன்லாம் அது மாதிரி வறுத்தே வருமா. அதை எப்படி அப்படியே பிச்சு சாப்பிட்டுக்கலாமா, அதை அந்த மாதிரி இருக்குமா. காலையில எந்திரிச்ச உடனே மரங்கள் மீது வெள்ளை பனி மாதிரி சல்வா அப்படிங்கிறது அழகா காளான் மாதிரி முளைச்சிருக்குமா. அவ்வளோ சத்தம், அவ்வளோ டேஸ்டா நடக்கிறதுக்கு உரிய சத்தெல்லாம் இருக்குமா. ஏன்னா அடுப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க ஆடைகள் வந்து அழுக்காகவே ஆகாதாமா. அவங்க குழந்தைங்க வளர வளர ஆடைகளும் வளர்ந்து கொண்டே இருக்குமா. தண்ணி கேட்டு அழுகுறாங்க. அப்ப தண்ணி வேணும்னு கேட்டோம்னா ஒரு பாறையை அடிச்சோம்னா தடி வச்சு அடிச்சா பன்னெண்டு ஊற்று பெருக்கெடுத்து ஓடுதுமா. அந்த தண்ணி குடிச்சுக்கிருவாங்களாம். இப்படி பல அருட்கள் அருட்கொடைகள் அல்லாஹ் செஞ்சான். கடைசியா அவங்கள வந்து விட்டுட்டு அல்லாட்ட வந்து வகி வாங்குறதுக்காக போனா. அப்போ மூசா நபியுடைய சொந்தக்காரர், நல்லா கவனிங்கம்மா, அல்லாஹ் வந்து இப்படித்தான் சாமிரி இருப்பாங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவனை முன்னாடியே அல்லாஹ் தண்டிச்சிருக்கலாம். ஆனா இந்த மக்களை அதான் சொல்றாங்களா, நமக்குள்ளேயே நம்மை சோதிப்பதற்கான ஒரு விஷயத்த அல்லாஹ் கொடுப்பான் கண்டிப்பா, நமக்கே தெரியாதுமா. அதனாலதான் நம்ம எப்பவுமே நம்ம மொழி முஸ்லிம்கள் விழிப்புணர்வா இருக்கணும். அவர்களுக்குள்ளாயே ஒரு மனிதனை அல்லாஹ் வளர வைக்கிறான். அதுக்கு வர் தப்சீர் என்ன சொல்லுதுன்னா, அந்த கடல் பிளந்த பொழுது ஜிப்ரையில் வர்றாங்கம்மா, குதிரையில இறங்கி வர்றாங்க. அதுவும் ஆண் குதிரையில வந்தாங்களாம். அது சொல்லுவாங்க, வரலாறு சொல்லுவாங்க, ஃபிரௌன் பெண் குதிரையில போனானா பாதி தூரம் போயிட்டு திரும்ப வந்து ஓடலாம், கடல் மூட போகுதுன்னு நினைச்சானா. ஆனா ஜிப்ரையில் முன்னாடி ஆண் குதிரையில போனவுடனே குதிரை ஆண் குதிரை பெண் குதிரை ஆண் குதிரையை பார்த்து இறங்க மறுத்து பின்னாடி ஓடதான் கடல் மூடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லாஹு அலம்.
அந்த குதிரையில இறங்கும் பொழுது அந்த குதிரையினுடைய கால் அடி பற்ற இடத்துல போறா பச்சை புற்கள் முளைக்கிறத பாக்குறான் அவன். அவன் கண்ணுக்கு அல்லாஹ் அதை காட்டி கொடுத்துருக்கான். யாரும் சாமிரியுடைய கண்ணுக்கு. அவன் என்ன பண்ணிட்டா, அவனுக்கு இத்தனைக்கும் அது ஈமான அதிகரிச்சிருக்கணும். மனசுக்குள்ள யாருக்கு நோய் இருக்கோ அவங்களுக்கு ஈமான் அதிகரிக்காதுமா, பிரச்சனை தான் வரும். அந்த அந்த மணலை வந்து அவன் எடுத்து வச்சுக்கிட்டான். எடுத்து வச்சுட்டு என்ன பண்றான், மூசா நபி போனாங்க, மலைக்கு போனாங்க, மக்களுக்காக தானே போனாங்க, அவங்களுக்கு அல்லான்னு உபதேசம் கிடைச்சிருச்சு. மக்களுக்காக தௌராத் வேதத்தை வாங்குறதுக்காக பத்து கட்டளைகளை வாங்குறதுக்காக போறாங்க. முப்பது நாள் நோன்பு வைக்கிறாங்க. நோன்பு வச்சு முடிச்சுட்டு களைப்பு தீர ஃப்ரெஷ்ஷா நபி அல்லாவை பார்க்க போறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டா, இல்ல நான் நோன்பு வைத்த நிலையில அல்லாஹ் சோதிக்கணும்னு நாடிட்டான். இங்க பிரச்சனை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முப்பதாவது நாள் முடிஞ்சிருச்சு. மூசா நபி வரலையே வரலையே வரலையேன்னு மக்கள் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அழுக ஆரம்பிக்கும் பொழுதுதான் சாம்ரியினுடைய கெடுபுத்தி வேலை செய்யுது. மூசா நபி போகும் பொழுது ஹாரூன், அவங்களுடைய சகோதரர் ஹாரூன் கிட்ட சொல்லிட்டு போறாங்க, மக்களை ஈமான பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் போறாங்க. அதுவே ஒரு சோதனையாவே அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இங்க போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க போய் வாங்க போயிட்டாங்க. நாற்பது நாள் எல்லாம் நோன்பு வைக்க சொல்லிட்டான். அந்த பத்து நாளைக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க மக்கள்னா, மூசா என்ன ஆச்சுன்னு கேட்டா சாமிரி சொல்லிட்டா, மூசா செத்து போயிட்டாரு, மூசாலாம் இனி வரமாட்டாரு, எந்த தெய்வத்திட்ட போய் உங்களுக்கு என்னமோ செய்யறேன்டாரு, எல்லாம் போச்சு, நீங்க இப்படியே உட்கார்ந்து இருக்காதீங்க, உங்கள்ட்ட இருக்க தங்கத்தை எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு தங்கத்தை எல்லாம் வாங்கி ஒரு காளை மாடு பொம்மையை செய்யறான். ஈஜிப்ட்ல வந்து கா மாடுகளை வணங்குவது அவருடைய பழக்கம். அந்த பழக்கத்தை மறுபடியும் நினைவூட்டுறான். இவங்க நபிமார்களுடைய வாரிசுகள், இவங்க கண்டிப்பா வணங்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட இழுந்த இருந்ததுல அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள்லாம் வந்துருச்சு. அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு சிலையை செஞ்சுட்டான். செஞ்சுட்டு என்ன பண்றான்னா அந்த மண்ணுக்கு வச்சிருக்கான அந்த மண்ணை தூக்கி அதுக்குள்ள போடுறான். அது நல்லா கவனம். மூசா நபியுடைய காலத்துல வந்து மேஜிக் ஜாஸ்தி, மேஜிக் இருக்குல்ல, மேஜிக் பவர் ஜாஸ்தி. நம்மளை நம்மளே இந்த நிறைய பேர் என்ன மேஜிக்கை பார்த்தோம்னா இது என்ன அற்புதமா நினைச்சு ஏமாந்து போயிடுறோம்னா, முஸ்லீம் ஏமாற வழியே கிடையாதுமா. நல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லி வச்சிருங்க தெளிவா. நபிச தஜ்ஜால் வரும் பொழுது ஒரு மனிதனை நிறுத்தி அவனை ரெண்டா அறுப்பானா, ரெண்டா அறுத்து ரெண்டு பீஸ் ஆக்கிட்டு மறுபடியும் ஒன்று சேர்ப்பானா. ஒன்று ஒரு அறிஞரை அவர் அல்லாவை நம்புவாரு, இவனை ஏத்துக்கொள்ள மாட்டார். சொல்லிட்டு சொல்வானா, நான் ரெண்டா அறுத்து ஒன்னா சேர்த்திருக்கிறேன், நீங்க இப்ப என்னை அல்லான்னு ஏத்துக்கோங்கன்னு சொல்லுவானா. அப்ப அந்த அறிஞர் சொல்லுவாரா, எங்க நபி சொல்லி இருக்காங்க, தஜ்ஜால் வந்து இப்படித்தான் ரெண்டா அறுத்து ஒன்னா சேர்ப்பான், இது நடந்தாலும் உன்னை அல்லான்னு ஏத்துக்கொள்ள மாட்டேன், எனக்கு அல்லாஹ் தான் ரப்பு அப்படிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே தெளிவா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மேஜிக் பவரோ ஏதோ ஒண்ண வச்சுட்டு அந்த மாடு அந்த மண்ணை போட்டோன்னே மேனு கத்துதுமா சும்மாவும் நம்ம அதை பார்த்தோன்னே மக்களுக்கெல்லாம் மனசு மாறிடுச்சு. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மாடை வணங்கக்கூடிய மக்களாக மாறி போயிட்டாங்க. கஷ்டப்பட்டு மூசா நபி எவ்வளவு பாடுபட்டாங்க அந்த மக்களுக்காக. பாடுபட்டு பாடுபட்டு கஷ்டப்பட்டு வந்து மூசா நபி வரும் வந்து பார்த்தாங்கன்னா அல்லாஹ் சொல்றான், என்ன பண்ணிட்டாங்க, உங்களை வழிகெடுத்துட்டாங்க. என்னது, நாங்க வந்து இதை பண்ண மாட்டோம், இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு முக்கியம் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. அதுவும் என்ன சொல்றாங்க அந்த மக்கள்மா, காலு அந்த ஹாரூன் கெஞ்சுறாங்க, வேணாம்மா இதெல்லாம் செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு மக்கள் சொல்றாங்க, காலு லன் நப்ரஹ அலைஹி ஆகிஃபீன ஹத்தா இர்ஜிஉ இலைனா மூசா. மூசா எங்கள்கிட்ட வர வரைக்கும் நாங்க நிறுத்த மாட்டோம், நம்ப மாட்டோம், மூசா வர வரைக்கும் நம்ப மாட்டோம், நாங்க செய்வோம் அப்படின்னு செய்யறாங்க. ஹாரூன் எவ்வளவோ கெஞ்சுறாரு, ஆனா அந்த மக்கள் கேட்கல. உடனே அல்லா தத்தபியானி அஃபாசைத அம்ரி, நீங்க என்ன பின்பற்ற சொல்லிருக்க கூடாதுன்னு மூசா நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பிடிச்சு இழுத்து கேக்குறாங்க, நீங்க இப்படி செஞ்சிருக்கலாமா, நீங்க தப்பு பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னா ஹாரூன் சொல்றாங்க, என் தாயின் மகனே, என்னால ஒண்ணும் செய்ய முடியல, இந்த மக்கள் என்ன கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அஹ் மூசா நபி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுமா. என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட சொல்றாங்க, இப்படி அநியாயமா நீங்க வந்து ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த சிலையை எடுத்து எரிச்சு கடல்ல கலக்குறாங்க. கடல்ல கலக்கிட்டு அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறாங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து எந்த, அதான் சொல்றேம்மா, மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துறேன், இந்த உதாரணத்தை அல்லாஹ் எதுக்கு காட்டுறான்னா, எந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான், ஆனா அவனுக்கு ஷிர்கு வைக்கிற பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அந்த வயசுல அல்லாஹ் அந்த விஷயத்துல அல்லாஹ் ரொம்ப பொசசிவ்மா. ஏன்னா நம்மள அல்லாஹ் வந்து ஒரு உயர்ந்த படைப்பா படைச்சிருக்கிறான். அவனை தவிர அவனுடைய படைப்புக்கு முன்னாடி வன தலை வணங்குறத அல்லாஹ்க்கு பிடிக்காது. குர்ஆன்ல அல்லாஹ் பல கேள்விகளை கேட்கிறாம்மா. ஒரு எஜமானன் கிட்ட வேலை பார்க்கிற வேலைக்காரன் நிம்மதியா வேலை பார்ப்பானா, ரெண்டு எஜமானன்ட்ட வேலை பார்க்கிற வேலைக்காரன் நிம்மதியா வேலை பார்ப்பானா? ரெண்டு எஜமான இவன் ஒன்ன சொல்வான், அவன் ஒன்ன சொல்வான். அப்படிங்கிறப்போ என்கிட்ட அண்ட சராசரமும் என்கிட்ட வேலை செய்து ரெண்டு எஜமானர் அல்லாஹ் இருந்திருந்தா எப்படி அது ஒழுங்கா வேலை செய்யும்னு கேட்கிறான். இன்னும் கேட்கிறான் அல்லாஹ், உனக்கு ஒரு வீட்டுல ஒரு வேலைக்காரங்க இருக்காங்க, உனக்கு ஒரு புள்ள இருக்கு, உன் சொத்துல புள்ளை கொடுக்குற சம பங்கனை உன் வேலைக்காரி கொடுப்பியா? அப்ப எனக்கு கொடுக்க வேண்டிய வணக்கத்தை என் வேலைக்காரர்கள் உன் வேலைக்காரர்களுக்கு நீ கொடுக்கலாமா? அதெல்லாம் உன் சூரியனும் சந்திரனும் பூமியில படைப்பு உன் வேலைக்காக நான் படைச்சிருக்கிறது. அப்ப எனக்கு கொடுக்கிற வணக்கத்தை நீ அதுகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறாமா. அவனுக்கு அதை இணை வைக்கிறது ரொம்ப வெறுக்கிறான். அதான் ஒரு பெரியார் வந்து நினைக்கிறாரு, ஏன் அல்லாஹ் இவ்வளவு தூரம் இந்த விஷயத்துல பொசிட்டிவா இருக்கான், எதையோ வணங்கிட்டு போனாலும் இந்த விஷயம் ரொம்ப அதான் நான் மன்னிக்கவே மாட்டேன்னு ஏன் சொல்றான்னு நினைச்சிட்டே போயிட்டு இருக்காருமா. அங்க ஒரு கணவன் மனைவி பேசிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. அப்ப அந்த மனைவி சொல்றா கணவன் கிட்ட, ஏங்க நீங்க எனக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்கலங்க, நான் பொறுமையோட இருந்தேங்க, எனக்கு ஆடை வாங்கி கொடுக்கறதுல நீங்க குறை வச்சீங்க, பொறுமையோட இருந்தேன், என்ன கொஞ்சம் கடினமா நீங்க கோவிச்சுக்கிட்டீங்க, அடிச்சீங்க, அதை கூட நான் உங்க மேல உள்ள பாசத்தினால பொறுமையா ஏத்துக்கிட்டேன். ஆனா என்ன தவிர இன்னொரு பெண்ணோட உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்றீங்களே, அதை என்னால ஏத்துக்கொள்ளவே முடியலைங்கன்னு துடியா துடிக்கிறாமா அந்த பெண். இந்த சத்தம் அவருக்கு வெளியில காது கேக்குது, அப்படியே உட்கார்ந்துட்டாருமா. அல்லாஹ், ஒரு மனைவி அற்பமான உலக வாழ்க்கையில ஒரு மனைவி கணவன் வந்து தன்னை தவிர இன்னொரு பெண்ணை ஏத்துக்கொள்றதை ஏத்துக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி சொல்றான்னு சொல்லி சொன்னா, அப்போ உன்னுடைய பொசசிவ்னஸ் அல்லாஹ் எப்படி தன்னுடைய வணக்கத்தை மத்தவங்களுக்கு உன்னுடைய பொசசிவ்னஸ் இந்த மாதிரி வணக்க விஷயத்துல அல்லாஹ் அவ்வளவு தூரம் வந்து உறுதியோட இருக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஏன்னா அது இல்ல, ஒரு பொய்யான விஷயம்மா. ஒரு பொய்யான விஷயத்துக்கு நம்ம எப்படிமா பண்ண முடியும்? அதான் ஒரு அறிஞர் சொல்றாரு, பல தெய்வ வணக்கத்துக்கு சொல்றாரு. எப்படின்னாமா, ஒரு கண்ணாடி சில்ல வந்து ஒரு கண்ணாடியில ஒரு உருவம் தெரியுதுமா, அதை தூக்கி உடைச்சு போட்டுறாரு, பல பிம்பங்கள் தெரியுது. இது மாதிரி பல பிம்பங்கள் தெரியுற மாதிரிதான் பல தெய்வங்களை வணங்குறோம், எல்லாத்துலயும் அதே தானே தெரியுது அப்படிங்கிறாரு. ஆனா இது லாஜிக்கா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாதுமா. ஒரே இறைவனை வணங்குங்கன்னு சொல்றமே தவிர பிம்பங்களை வணங்குங்கன்னு நம்ம சொல்லல. எதுக்கு நீங்க பிம்பங்கள் பக்கம் தேடி போறீங்க? பிம்பங்கள் தேவையில்லை. ஒரே இறைவன் அவன் என்னை வணங்குன்னு சொல்றப்ப நமக்கு எதுக்கு பிம்பங்கள் தேவை? ஏன் அந்த கண்ணாடியை போட்டு உடைப்பானே, அதுல சில்லுகள்ல தெரிய வைப்பானே, எதுக்கு அதை வணங்கணும்? ஒரே இறைவன் என்னை வணங்குன்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த சராகனை படைச்சிருக்கேன் நானே, என்னை வணங்குன்னு சொல்றான் அல்லாஹ். அதுக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்குது. மாஷால நான் ஒரு ஒரு பத்து பயானுக்கு முன்னாடி சொன்ன கோல்டன் ரேஷியோன்னு சொன்னேன் பாத்தீங்களா? உலகத்தில் உள்ள அத்தனை படைப்புலையும் அந்த கோல்டன் ரேஷியோ இருக்காமா. அதனால இது ஒரே இறைவன் தான் இதை படைச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம வந்து அந்த விஷயத்துல அல்லாஹ் நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்காமா. அல்ஹம்துலில்லாஹ். அந்த விஷயத்தை இந்த விஷயத்தை அந்த இணை வைக்கிற விஷயத்த அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இன்ன ஷிர்கல் துல்முன் அஸீம், ஷிர்கு செய்வதாகிறது மகத்தான அநியாயம்ங்கிற அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். அல்லாஹ்க்கு அவ்வளவு கோபம் வருது இந்த விஷயத்துல. அப்படிப்பட்ட அந்த விஷயத்துல சாமிரி வந்து தப்பு பண்ணிட்டான். அல்லாஹ் வந்து சாமிரியும் தண்டிச்சான், அந்த மக்களையும் தண்டிச்சான். எப்படி தண்டிச்சானா கடுமையாக தண்டிக்கிறாமா. அந்த மக்களை தண்டிச்ச விஷயத்த குர்ஆன் சொல்லி காமிக்குதுமா. எப்படி தண்டிக்கிறான் அல்லாஹு தாலானா, அதாவது அவர்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு மூசா நபி மன்றாடுறாங்க, அல்லாஹ் இந்த மக்களை மன்னிச்சுடு அல்லாஹ், இவங்க இணை வச்சுட்டாங்க, இவங்களை மன்னிச்சுடு அல்லான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், தண்டனையை தவிர மன்னிப்புக்கு வழி கிடையாது. என்ன தண்டனைன்னு சொன்னா, எல்லாரும் கையில கத்தி எடுத்து ஒருவரை ஒருவன் நான் சொல்லும் வரை வெட்டி கொண்டே இருக்க வேண்டும். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, ஈமானோட விஷயத்துல நம்ம தவறு செய்யும் பொழுது, ஈமானோட விஷயத்துல நம்ம வந்து தவறு செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கோபம் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத நமக்கு இதுல உணர முடியுமா? இதுக்குரிய குர்ஆனுடைய ஆயத் சூரத்துல் பக்கரால வருது அம்மா. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ. ரொம்ப கடுமையான தண்டனை. ஃபக்துலு அன்ஃபுசக்கும் ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. அல்லாஹ் மன்னிப்பா, ஆனா தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அப்படியே மூசா நபி எப்படிமா ஒரு அத்தா புள்ளைய வெட்ட முடியும், ஒரு நன்னா பேரனை வெட்ட முடியும், ஒரு கணவன் மனைவியை வெட்ட முடியும், ஒரு தாய் புள்ளைய ஒரு தாய் புள்ளைய வெட்ட முடியும், புள்ள தாயை வெட்ட முடியும். ஆனா இதுதான் தண்டனை, வேற வழியே இல்ல மன்னிப்புக்கு. மூசா நபி சொல்லிட்டாங்க, இதுதான் உங்களுக்கு தண்டனை, நீங்க எடுத்துக்கோங்க. அப்போ அல்லாட்ட மூசா நபி கேக்குறாங்க, யா அல்லாஹ் இது கடுமையான தண்டனையா இருக்கே ரப்பு, எப்படி ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து வெட்ட முடியுங்கிறப்போ அந்த தண்டனை முடியிற வரைக்கும் வந்து வானத்துல வெளிச்சம் இல்லாம இருளாக்கிடுறான் அல்லாஹ். வெட்டி சாக்கிறாங்கம்மா. ஆயிரக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. மூசா நபி சஜிதால விழுந்து அல்லாட்ட துவா செஞ்சுட்டே இருக்காங்க, அல்லாஹ் தண்டனை நிறுத்திட்டு போதும், மன்னிச்சுட்டு மன்னிச்சுடு அல்லா, மன்னிச்சுடு அல்லா, மன்னிச்சுடு அல்லா. மக்களும் உணர்ந்துகிட்டாங்க பாவத்தை.
மன்னிச்சுடலான்னு சொல்லி சொன்ன உடனே கடைசியா அதை நிறுத்துறாங்கம்மா. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்த பின்னாடி அல்லாஹ் அந்த தண்டனை நிறுத்தி அதுக்கப்புறம் அவங்கள மன்னிக்கிறான். இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஈமானோட விஷயத்துல தவறுகள் நடக்கும் பொழுது அதனுடைய தண்டனை எப்படி இருந்துச்சுங்கிறத நமக்கெல்லாம் ஒரு பாடமாக, இதெல்லாம் ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா இதெல்லாம் ஒரு பாடமாக தான் நமக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கான். சரி, அந்த சாமிரியுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ் வித்தியாசமா தண்டிச்சான் சாமிரிய. அவன் மக்களை தானே, மக்களோட சேர்ந்து மக்களை வழிகெடுத்தானா இல்லையா? வழிகெடுத்த அவனுக்கு தண்டனை என்னன்னு சொன்னா அவனை யாராவது தொட்டா அவன் செத்துருவான். அதான் அவனுடைய பிரச்சனை. அவனை தொட்டா செத்துருவான். அதாவது க கடைசி வரைக்கும் அவனுக்கு தண்டனை தான். நீ யாராவது ஒரு மனிதர் அவனை தொட்டால் செத்து போயிடுவான் அப்படின்னு தண்டனை. அப்போ எந்த மனித கூட்டத்திலிருந்து மனிதர்களை அவன் வழிகெடுத்தானோ அந்த மனிதர்களை விட்டு வறண்டோட ஆரம்பிச்சிட்டான். எந்த மனிதர் பக்கத்துல இருந்தாலும் என்னை தொடாதீங்க, என்னை தொடாதீங்க, என்னை தொடாதீங்கன்னு பைத்தியக்காரனை போல கத்திக்கொண்டே கடைசி வரைக்கும் இருந்து அப்படியே காடு மேடுகள்ல அழு இழுத்தடிக்கப்பட்டு அவன் இறந்து போனான்னு வரலாறு சொல்லுதுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நவுது பில்லாஹி மின்கா அத்தா அல்லாஹ் இந்த கடுமையான தண்டனையை விட்டு அல்லாஹ் நம்முடைய அத்தனை பேரையும் அல்லாஹ் காப்பாத்தணும் இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லா. ஈமானோட விஷயத்துல நம்ம தவறு செய்யும் பொழுது, ஏன்னா அல்லாஹ்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும். யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானோட விஷயத்துல நாங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தோம்னா, எங்களுக்கே தெரியாது, ஏதாவது ஒரு விஷயத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில இருந்து ஏதாவது ஒரு சின்ன குறைகள் ஏற்பட்டிருக்கலாம். அசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நேரா விக்கிரகத்தை நீங்க வணங்கிட மாட்டீங்க இந்த இந்த உம்மத்து. ஆனா வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா பரம்பரை பெருமையையும் அஹ் காசு பணத்தையும் வணக்க நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வகையில நம்முடைய ஈமானுக்கு புறம்பான விஷயங்களை ஏதாவது செஞ்சிருந்தா, இது மாதிரி ஒரு மழைக்காலம் ஹுதைஃபியா உடன்படிக்கை நடந்திருக்குதுமா. ஏன்னா ஈமான விஷயத்துல வந்து ரொம்ப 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 கவனமாக நம்ம இருக்கணும். ஹுதைஃபியா உடன்படிக்கை நடந்திருக்கு. நடந்திருக்கிறப்ப காலையில எழுந்திருக்கிறாங்க சஹாபாக்கள். அந்த அந்த நாள் அன்னைக்கு காலையில எழுந்திருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு வந்து சஜிதா இடத்துல ஈர மண் பட்டிருக்கு, அதாவது மழை தூர்ன மாதிரி இருந்திருக்கு. அந்த அன்னைக்கு எழுந்தோன்னு நபிசாசம் சொல்றாங்க, இன்றைய ஈமா மழை நிறைய பேருடைய ஈமானை பறித்து விட்டதுங்கிறாங்க. புகாரில பதிவாகி இருக்குமா. சஹாபாக்கள் ஆச்சரியமா கேக்குறாங்க, யார சொல்லலாம் மழைக்கும் ஈமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மழை நல்ல அம்மா நம்மளே வாய் தரு சொல்லுவாங்க, ஏன்னா மாற்று மதக்காரங்க சொல்லுவாங்க திருவிழாவுக்கு மழை பெஞ்சிச்சு, கார்த்திகைக்கு மழை பெஞ்சு சொல்லுவாங்க. நம்மளும் அந்த வார்த்தைகள் நம்ம மக்களும் அதை பயன்படுத்திடுறாங்க. நபிசல்லாசம் அவங்க சொல்லியிருக்காங்கம்மா, இந்த மழை இன்ன நட்சத்திரத்தினால் பெய்தது என்று யார் யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்களுடைய ஈமான் பறிக்கப்பட்டு விட்டது. இந்த மழை அல்லாஹ்வால் பெய்தது என்று நினைத்தவர்களுக்கு தான் ஈமான் பாதுகாக்கப்பட்டது. இப்போ வாய் வார்த்தையில தானே சொல்றோம், சும்மா வார்த்தை தானே. வார்த்தையில தான் கலிமாமா. ஒரு காஃபிர் இஸ்லாத்துக்கு வரணும்னா லா இலாஹ இல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா தான். அதே வார்த்தையில ஈமான் போயிடும். வார்த்தையில தான் திருமண பந்தம் கபில் தூண ஆரம்பிக்குது. வார்த்தையில தான் தலாக்ல தான் திருமண பந்தம் முடியும். வார்த்தைக்கு இஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அப்ப நம்ம வாய் வார்த்தையில கூட ஈமானை பாதுகாக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். நம்மளுடைய நோக்கம் அல்லாஹ் இந்த ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மௌத்தா போயிடணும். யா அல்லாஹ், ஈமானோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிதான் மவுத்து இருக்குமா. வாழ்க்கை எப்படி இருக்கோ அப்படிதான் மவுத்து இருக்கும். ஒரு பாகிஸ்தான்ல ஒரு பெரியார் சொல்லியிருக்கிறாருமா, அவர் வந்து டிரைவிங் அவர் அவர் இறங்கிட்டு அவர் போயிட்டு இருக்காரு. பயான்ல சொன்னதுமா, இறங்கி பஸ்ல காரை டாக்ஸி ஒண்ணு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த டாக்ஸி டிரைவர் வாயில ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிக்கிட்டே டிரைவ் பண்ணிட்டு இருக்காருமா. வா நிறுத்தவே இல்லை, அவருடைய வாயில கொஞ்சம் கூட அந்த வார்த்தை நிறுத்தவே இல்லை. அப்ப போய் இறங்குறாரு, ரொம்ப தூர பிரயாணம், ஒரு இடத்துல நிறுத்தவே இல்லை. அவர் இறங்கி பெட்ரோல் போடுறாரு, எல்லாம் பண்ணாலும் கார் துடைக்கிறாரு, எந்த நேரத்திலயும் அவருடைய வாயில செலவாத் நிக்கவே இல்லை. அப்ப போய் இறங்க போறப்ப அவருக்கு அவர் கை கொடுத்துட்டு சொல்றாரு, மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு டிரைவர் நான் பார்த்ததே இல்ல, நீங்க வந்து ஒரு தடவை கூட உங்க வாயில வந்து செலவாத் நிக்கவே இல்லையே, திக்ரு நிக்காம நீங்க பண்ணிட்டு வந்தீங்களே, மாஷா அல்லாஹ், எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. எனக்கு மோட்டிவேஷன் என்னுடைய சகோதரர், அவருடைய வரலாறு சொன்னா உங்களுக்கும் அதுல வந்து படிப்பினை கிடைக்கும். என் சகோதரர் ஒரு ஏழு, அவர் மூட்டை தூக்கி பழைக்கக்கூடியவர். அப்ப வந்து அவர் வந்து இந்த மூட்டை தூக்குவாங்கல்லம்மா, அவங்களுக்கு எத்தனை மூட்டை தூக்குறாங்களோ அத்தனை மூட்டைக்கு அவங்களுக்கு காசு கொடுத்துருவாங்க. அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு அவர் எண்ணி எண்ணி மூட்டை தூக்குவாரு. ஒரு தடவை மூட்டை தூக்குறப்ப மேல இருந்து மூட்டை சரிஞ்சு அவருடைய முதுகுல விழுந்து அங்கேயே ஆக்சிடென்ட்ல அவர் வந்து சக்கராத்துடைய ஹாலுக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு செய்தி வந்துச்சு. அப்ப நாங்க எல்லாரும் ஓடி போனோம். ஓடி போய் என்னோட சகோதரருக்கு மௌத்துடைய ஹால்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. என் சகோதரர்கிட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அண்ணா அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க நான் கெஞ்சுறேன். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டை என் சகோதரர் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொன்னாரே தவிர அவர் வாயில கடைசி வரைக்கும் செலவாத்து வரவே இல்லை. ஒரு வாழ்க்கை பூரா இந்த மூட்டைகளை எண்ணி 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 அந்த வேலையிலே அவர் குடும்பத்துக்காக தான் உழைச்சிருந்தா அந்த எண்ணி அவர் திக்ர மறந்துட்டார். வாழ்க்கையில அவர் அதிலே கவனமானவர். தொழுகையில என்ன குறைவத்தாரோ தெரியாத, ஆனா அவருடைய கடைசி நேரத்தில் கலிமாவுக்கு பதில் நம்பர் தான் அவர் வாயில வந்துச்சே தவிர கலிமா வரல. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படியே நம்பரை எண்ணிக்கிட்டே அவர் மௌத்தா போயிட்டாரு. அப்பதான் நான் நினைச்சேன், எந்த தொழில் செஞ்சாலும் நம்ம ரப்புவை மறக்க கூடாது, அல்லாஹுடைய நினைவோடு இருந்து அந்த நினைவோடு நமக்கு மரணம் வரணும்னா மரண நேரத்துல கலிமாவும் திக்ரும் நம்முடைய வாயில வரணும்னு சொல்லி சொன்னா நம்முடைய எந்த வேலை பார்த்தாலும் நம்முடைய வாயில திக்ரு இருக்கணும்ட்டு என்னுடைய சகோதரருடைய மரணத்துல நான் எடுத்துக்கொண்ட படிப்பினை, என்ன வேலை செஞ்சாலும் நான் அந்த திக்ரு நான் விட மாட்டேன். இப்ப ஈமானோட வாழ்றதுக்கான ஒரு முயற்சி வேணுமா. இன்னைக்கு நாம பார்த்த இந்த வரலாறு, இந்த சாமரியனுடைய வரலாறு, இந்த மூசா நபியுடைய காலத்து மக்களுடைய கடுமையான தண்டனையை அவங்க அனுபவிச்ச இந்த வரலாறு எல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கு. ஈமானோட விஷயத்துல நாம தவறு செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தண்டனை எவ்வளவு கடினமா இருக்கும். இந்த பாவ மன்னிப்பினுடைய பத்திரம் நாம அல்லாட்ட கேட்க வேண்டியது, யா அல்லாஹ் இதுகாரும் இந்த நாள் வரைக்கும் யா அல்லாஹ் உன் மீது வைத்த நம்பிக்கையில் நான் ஏதேனும் குறை வைத்திருந்தால், யா அல்லாஹ் உன் மீது கொண்ட நம்பிக்கைக்கு பகரமாக துரோகமாக நான் ஏதாவது செய்திருந்தால், அது அறிந்து செய்திருந்தாலும் அறியாமல் செய்திருந்தாலும், அது எங்களிடமிருந்தோ எங்கள் குடும்பத்தாரிடமிருந்தோ யாரிடமிருந்து வெளியாகி இருந்தாலும் அல்லாஹ் நீ மனப்பூர்வமாக மன்னித்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ் பரிபூர்ணமாக உன் மீது நம்பிக்கையோடு வாழ்ந்து உன் நம்பிக்கையோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள்வாய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். பி ஃபத்லி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஒருத்தருடைய வரலாறு தான் நீ பார்க்க முடிஞ்சிச்சுமா. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இன்னொரு டாபிக்ல ஒருத்தருடைய ஒருத்தருடைய எப்படி அல்லாஹ் சபிச்சிருக்கான், அது சம்பந்தப்பட்ட படிப்பினைகள் அல்லாஹ் நமக்கு என்ன குர்ஆன்ல சொல்லியிருக்கான் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.